தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கு. பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம். தமிழ்நாடு 1 தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம். 2 நாம் இதில் வந்து மொத்தம் 8 சங்கங்கள் பேர் வேணா சொல். தமிழ்நாடு டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் பேரமைப்பு என்ற அமைப்பின் சார்பாக பேசுகிறோம். டாஸ்மாக் நிறுவனத்தில் காலி பாட்டில்கள் பிரச்சனை என்பது வளர்ந்து வந்து கூர்மை அடைந்திருக்கிறது. பாட்டில்களை மது பிரியர்கள் அருந்திய பிறகு வயல்வெளிகளிலும் பாதைகளிலும் பொது இடங்களிலும் வீசி சென்று விடுகிறார்கள் என்பது பிரச்சனை. அதனால் சுற்றுப்புற சூழல் ஆபத்து ஏற்படுகிறது. விவசாய நிலங்களில் அது வீசப்படுவதால் விவசாயிகளுக்கும் விலங்கினங்களுக்கும் கூட பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்பது பிரச்சனை. இது பொதுமக்களினுடைய கவனத்திற்கும் சென்றது, நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கும் சென்று இந்த பாட்டில்கள் பொதுமக்கள் வெளியே வீசப்படுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை போக்குவதற்காக அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும், காலி பாட்டில்களை திரும்ப பெற வேண்டும் என்று நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்தில் டாஸ்மாக் நிறுவனம் தற்போது செயல்பட்டு வருகிறது. அதை ஒரு பாட்டில் ஒன்றுக்கு 10 ரூபாய் முன்பணமாக நுகர்வோர்களிடமே வாங்க வேண்டும். அந்த பாட்டில்களை திரும்பி அந்த நுகர்வோர்களே கொண்டு வந்து கொடுக்கும்போது ரூபாய் 10 அவர்களுக்கு மீண்டும் வழங்க வேண்டும் என்ற ஒரு முறையை டாஸ்மாக் நிர்வாகம் அமுல்படுத்துகிறது. அந்த பாட்டில்கள் சுற்றுப்புற சூழல்களுக்கு கெடுதல் விளைவிக்கின்றன என்பதிலும் விவசாயிகளுக்கு பாதிப்புகளை உண்டாக்குகிறது என்பதிலும் எங்களுக்கு கருத்து வேறுபாடு கிடையாது. நீதிமன்ற தீர்ப்பும் சரியான தீர்ப்பே. ஆனால் அந்த காலி பாட்டில்களை எவ்வாறு திரும்ப பெறுவது என்பதுதான் பிரச்சனை.
அதற்காக 10 ரூபாய் வாங்குகிறார்கள். எங்களுடைய அமைப்பில் பரிசீலனை செய்ததில் தீர்ப்பு நல்ல தீர்ப்பு, அது நடைமுறைப்படுத்த வேண்டிய நிர்பந்தம் அரசாங்கத்திற்கு இருப்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதை தற்போது உள்ள டாஸ்மாக் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் மூலமாகவே நிறைவேற்ற வேண்டும் என்பதில் கருத்து வேறுபடுகிறோம். இதற்கான ஒரு தனியான முகமை உருவாக்கி அதன் மூலமாக அந்த பணிகளை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டிற்கு அடிப்படை காரணம், டாஸ்மாக் பணியாளர்கள் வேலைக்கு வந்த காலத்தில் எந்த பணிகளோடு பணியாற்றி கொண்டிருந்தார்களோ அதே அளவுக்கு இப்போ வேலை இல்லை, கூடுதலாக வேலை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக POS machine ration கடைக்கு வந்த மாதிரி டாஸ்மாக் கடைக்கும் வந்திருக்கு. கூடுதலாக ஸ்கேனிங் பண்ண வேண்டிய அவசியம் வந்திருக்கு. இதெல்லாம் நிர்வாகத்தினுடைய தேவைக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் எங்களுக்கு ஆட்சேபனையே கிடையாது. அதில் வரக்கூடிய வரி வசூல், விற்பனை, பல விஷயங்கள் அடங்கியிருக்கு நிர்வாகத்தில். அதற்காக இதெல்லாம் வந்திருக்கு. அதனால் கூடுதல் பணிகள் பணியாளர்களுக்கு வந்திருக்கின்றன என்பது முக்கியமான விஷயம். அடுத்தது ஒரு 36,000 பேரை 2003 நியமித்தார்கள். 36,000 பேர் 2003. இப்போ ஒரு 25,000 பேர் தான் இருக்காங்க. சுமார் 10,000 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் இயற்கையான இழப்பு என்பது 10 பேர் கூட இருக்காது. இந்த நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து இந்த நிறுவனத்தினுடைய சுற்றுப்புற சூழலில் அவர்கள் வாழ்ந்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் மன உளைச்சலுக்கு ஆளாகி அப்படி தான் பெரும்பாலான பேர் செத்துருக்காங்க. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும், டெய்லி ஒன்றோ ரெண்டோ வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த அவர்களுடைய பணிகளும் குறைஞ்சி போச்சு. இப்போ ஆள் எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு, பணிகள் அதிகரித்து போச்சு. எண்ணிக்கை, பணியாளருடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது, பணி பளு கூடியிருக்கிறது. ரெண்டுக்கும் ஒரு முரண்பாடு. அப்புறம் இந்த சிஸ்டத்தை அமுல்படுத்தும் போது அந்த பணத்தை கேஷாக வாங்கிக்கிட்டு கொடுத்தோம். அதை கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷனாக மாற்றணும்னு அரசாங்கம் முடிவு பண்ணி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, டிஜிட்டல் பேமெண்ட். அதுலேயும் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் அது பணியாளர்கள் நினைத்தா மட்டுமே டிஜிட்டல் பேமெண்ட் வந்துடாது. ஒரு 150 ரூபா பொருளுக்கு 100 ரூபா பணமாக கொடுத்துட்டு 50 ரூபாய்க்கு 5 பாட்டிலை கொடுக்கக்கூடிய அவசியம் வரலாம். அப்போ ஒரு பொருளை வாங்கும்போது பாதி பணம் கேஷாகவும் மீதி பணம் டிஜிட்டல்லையும் வரக்கூடிய சூழ்நிலை வருது. அப்படி வரும்போது பணியாளர்களுக்கு கூடுதல் பணி சிக்கலாகும். ஒருத்தர் 150 பணம் கொடுத்தாருன்னா டக்குன்னு ஒரு பொருளை கொடுத்துடலாம். பாட்டில் 5 கொடுப்பார், இல்லைன்னா 6 எண்ணணும், எத்தனை பாட்டில் வரும்னு பார்க்கணும். இதெல்லாம் இருக்குது. அப்போ அந்த பாட்டிலை வாங்கி வைப்பது என்பதெல்லாம் கூட பிரச்சனை. அதனால் டிஜிட்டல் பேமெண்ட்டை 100க்கு 100% செய்ய வேண்டும் என்று நிர்வாகம் நிர்பந்தப்படுத்துகிறது. எங்களுக்கு ஆட்சேபனை கிடையாது. அதில் நுகர்வோர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்கிற பாகம் இருக்குல்ல, அதை நிர்வாகம் பார்க்க ஏற்க மறுக்கிறது.
பார்க்க ஏற்க மறுக்கிறது. அவங்க வரவங்க பூராவும் மிகப்பெரிய மனிதர்கள் அல்ல. நம்ம ஃபாரின் எஃப்எல்னா என்ன? ஃபாரின் மேடு இந்தியன் லிக்கரா? ஃபாரின் மேடு இந்தியன் லிக்கரை இந்திய உலகத்திலேயே தமிழ்நாட்டில் தான் ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிற மாதிரி தெரியுது. அது கூட இப்போ தான் விவரம் விசாரிக்க விசாரிக்க தெரியுது. FL1 என்றால் என்ன, FL2 என்றால் என்ன, FL3 என்றால் என்ன என்றெல்லாம் விசாரித்து பார்த்தோம்னா ஒரு பெரிய முன்னேற்றம் தான். சாதாரண ஏழை மக்களுக்கு ஃபாரின் லிக்கர் கொடுக்குற அளவுக்கு ஒரு நிலைமை வந்திருக்கு. அது உள்ளால பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு இதெல்லாம் அனுபவிக்கிறாங்க. அப்போ பாட்டில் திருப்பி வாங்கும்போது அதனாலேயும் பணிப்பளு கூடிக்கிட்டே இருக்கு. அதனால் பணிப்பளு அதிகரித்திருக்கிறது, ஆட்கள் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. ஆகையினால தனியான ஒரு முகமை மூலம் இந்த காலி பாட்டில்களை திரும்ப பெறுவதை நிர்வாகம் உருவாக்கி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது எங்கள் வேண்டுகோள். அந்த தனியான முகமையில் கூட எங்களுடைய கருத்தை நான் சொல்கிறதுக்கு உரிமை இருக்கிறது. ஏன்னா இது நாடு சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு மிக பெரிய அளவிற்கு வருமானத்தை தமிழக அரசுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்கிற வகையில் ஒரு 20 ரூபா 10 ரூபா அந்த பொருளினுடைய உற்பத்தி மதிப்பாக இருக்கும். ஒரு குவார்ட்டர் பிராந்திய பி ஏதோ ஒரு பொருள் 20 ரூபா 10 ரூபா 30 ரூபா கூட தான் இருக்கும் உற்பத்தி மதிப்பு. ஆனால் 150 ரூபா 200 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கு. அதுலேயே அந்த ஏழைகள் சுரண்டப்படுகிறார்கள். அதுக்கு மேலே பாட்டிலுக்கு ஒரு 10 ரூபா அவங்கள்ட்ட வாங்குறது கூட தப்பு. அவங்கள்ட்ட பாட்டில் 10 ரூபா வாங்குறதுக்கு பதிலாக ஒரு நல்ல யோசனை அரசாங்கம் பின்பற்றுறதுக்கு முயற்சிக்கலாம். சுற்றுப்புற சூழலுக்காக தமிழ்நாடும் நிதி கொடுப்பாங்க, இந்தியாவும் நிதி கொடுப்பாங்க, சர்வதேச நாடுகள் பூராவும் நிதி கொடுப்பாங்க. பல நாடுகள் வந்து இந்த சுற்றுப்புற சூழலுக்கு நிதி கொடுக்கறத ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க, நன்கொடை கொடுக்குற மாதிரி. எந்த நாடுகள் கொடுப்பாங்கன்னா பணம் இல்லாத நாடுகளுக்கு, ஏழை நாடுகளுக்கு கொடுக்குற பழக்கம் உண்டு. எதுக்கு இதை சொல்கிறேன்னு கேட்டால், சுற்றுப்புற சூழலுக்கு நிதி கிடைப்பது அதிகமாக கிடைக்கும். அந்த பணத்தை வாங்கி நம்ம பணத்தையும் போட்டு இப்போ நம்ம இந்த மதுவிலக்குங்கிறத நாட்டில் அமுல்படுத்திக்கிட்டே மதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முயற்சி பண்ணக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. என்ன அது முடிச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு பேசலாம். அதனால் நிதி பிரச்சனை வராது. அப்படி வரும்போது பாட்டில் திருப்பி கொடுத்தா 5 ரூபா கொடுத்தா போதும்னு சொல்லலாம் கூட எல்லா பாட்டிலையும் இந்த ஜனங்களே கொண்டாந்து கொடுத்துருவாங்க நம்மக்கிட்ட. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவுகள்லாம் டெய்லி காலைல பார்த்தீங்கன்னா ரோடுகளில் நாடுகளில் எங்கே பார்த்தாலும் ஒரு பெரிய சாக்கை வச்சுக்கிட்டு அங்கங்கே கிடக்கிற பிளாஸ்டிக் பாட்டிலை தூக்கி போட்டுக்கிட்டே போகிறாங்க. அதை கொண்டு போய் விற்று அதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலைகள் கூட பல இடங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம நாட்டில். அந்த மாதிரி தீர்வு என்னன்னா, 10 ரூபா அவங்கள்ட்ட வாங்குவதற்கு பதிலாக பாட்டிலை திருப்பி கொண்டாந்து கொடுத்தா 5 ரூபா கொடுத்தான்னு கேட்டாக்கா கலெக்ட் பண்ணி கொண்டாந்து பணத்தை வாங்கிட்டு போடுவாங்க.
சொல்றீங்க நீங்க அவங்க சங்கத்துக்கு
அப்போ அவர்கள்ட்டேருந்து ஏற்கனவே ஒரு சுரண்டல், இது அடிஷ்னல் சுரண்டல் மாதிரி. ஆகினால் திருப்பி கொடுக்குற பாட்டிலுக்கு 5 ரூபான்னு சொல்லி செப்பரேட் மிஷினரி போடுங்க, திருப்பி கொடுக்குற இடத்த மென்ஷன் பண்ணுங்க, எவ்வளோ இடங்கள் இருக்குது மென்ஷன் பண்ணால் அந்தந்த ஊரில் கொடுத்துருவான். இந்த கடைக்கே கொண்டாந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய தேவையில்லைங்கிறது எங்களுடைய கருத்து. ஆகையினால பாட்டில்கள், காலி பாட்டில்களை திரும்ப பெறுவதற்கு தனியான முகமையை உருவாக்க வேண்டும். பணியாளர்களுக்கு அந்த பணிகளை செய்ய சொல்லி நிர்பந்தம் செய்யக்கூடாது என்று நீண்ட நாட்களாக பல முறை வற்புறுத்தியும் நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் தமிழ்நாடு டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் பேரமைப்பு வருகிற 3/12/2025 அன்று ஒரு நாள் வேலைநிறுத்தம் செய்ய முடிவு செய்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு முழுக்குமா தெரிஞ்சா?
தமிழ்நாடு முழுக்க
ஏற்கனவே வந்து பெரம்பலூர், ஊட்டி, கொடைக்கானல் அமல்படுத்தப்பட்டு நடந்துட்டு இருக்கு.
தனித்தனியாக மாவட்டங்களில் போராட்டம் நடந்து நம்ம கோரிக்கையை ஏற்றுக்கிட்ட மாவட்டமும் சிலது இருக்குது, ஏற்றுக்காத மாவட்டங்களும் இருக்குது. Uniform procedure not yet announced by the Tasmac centre. அதனால் யூனிஃபார்மாக தமிழ்நாடு முழுக்க வேண்டும்ங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தனித்தனியாக சங்கங்களை அழைத்து ஆலோசனை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பொதுவான பிரச்சனைக்கு அனைவரையும் அழைத்து ஆலோசனை கேட்பது தான் சரியான முடிவாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, மாநில பொறுப்பாளர்களை அழைத்து பேசினா மாநிலம் முழுவதும் ஒரு நடைமுறையை உருவாக்க முடியும். ஆனால் மாவட்டங்களுக்கு மாவட்டம் தனித்தனியாக அங்கங்கே கூப்பிட்டு அழைத்து பேசுவது என்பது பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக பிரச்சனையை வளர்ப்பதாகவே அமைந்து வருகிறது. ஆகையினால வந்து அந்த கோரிக்கை வலியுறுத்தி தான் நாங்கள் ஒரு நாள் ஸ்ட்ரைக் வைக்கிறோம்.
இந்த தடவை அமைச்சரை பார்த்து மனு கொடுத்ததா சொன்னாங்க.
அமைச்சர் நாங்கள் இன்னும் பார்க்கல.
பார்த்து
இந்த கோரிக்கை கொடுத்தாச்சு ரொம்ப நாளாகவே, எல்லா சங்கமும் கொடுத்தாச்சு, அது பிரச்சனை இல்லை.
இல்லை, இந்த அறிவிச்ச பிறகு 10 ரூபா ரேட்டு பெரு அறிவிச்ச பிறகு அமைச்சர் பார்த்து கொடுத்தாங்க.
நாங்கள் நிர்வாகத்தின் மூலம், டாஸ்மாக் நிர்வாகத்தின் மூலமாக தான் கொடுத்துருக்கோம்.
சொல்லுங்க.